வடக்கு கிழக்கில் உள்ளூராட்சி சபை தேர்தல் நிலவரங்கள் என்ன அறிந்து கொள்வதில் அமெரிக்கா ஆர்வம் என்பதாக அதற்கு தலைப்பிடப்பட்டிருப்பதை நாங்கள் காணலாம். tamil பகுதிகளில் நிலவும் அரசியல் முன்னேற்றங்கள், உள்ளூராட்சி சபைகளுக்கான தேர்தல் நிலவரங்கள், வடக்கு கிழக்கில் அரசாங்கத்தின் செயற்பாடுகள் தொடர்பில் இலங்கை தமிழரசுக் கட்சியினுடைய பதில் பொதுச் செயலாளரான எம் ஏ சுமந்திரனிடம் அமெரிக்க தூதுவர் ஜூலி சங் இது தொடர்பாக கேட்டறிந்திருக்கிறார். இலங்கை தமிழரசுக் கட்சியினுடைய பதில் பொதுச் செயலாளரான முன்னாள் parliament உறுப்பினர் எம் ஏ சுமந்திரன் இலங்கைக்கான அமெரிக்க தூதுவருடன் நடத்திய பேச்சுவார்த்தையின் பொழுது இந்த விடயங்கள் குறித்து பேசி வெளிப்படுத்தப்பட்டிருப்பதாக நாங்கள் காணக்கூடியதாக இருக்கிறது. நேற்று வியாழக்கிழமை பிற்பகல் கொழும்பில் இந்த சந்திப்பு இடம்பெற்றிருக்கிறது. இந்த சந்திப்பின் பொழுது வடக்கு கிழக்கில் tamil மக்கள் கரிசனை உள்ளிட்ட தற்போதைய அரசியல் நிலவரங்கள் தொடர்பில் அமெரிக்க தூதுவர் தன்னிடம் கேட்டறிந்து கொண்டதாக எம் ஏ சுமந்திரன் தெரிவித்திருக்கிறார். மேலும் பல விடயங்கள் அவரால் வெளிப்படுத்தப்பட்டிருக்கிறது. tamil பகுதிகளில் நிலவும் அரசியல் முன்னேற்றங்கள் தொடர்பில் அமெரிக்க தூதுவருடன் கலந்துரையாடினேன். இதன் பொழுது உள்ளூராட்சி சபைகளுக்கான தேர்தல் நிலவரங்கள், வடக்கு கிழக்கில் அரசாங்கத்தின் செயற்பாடுகள், பொருளாதார முன்னேற்றங்கள் போன்ற விடயங்களை கேட்டறிந்து கொண்டார். கட்சியின் புதிய செயலாளராக அவர் முதற் தடவையாக சந்தித்து கலந்துரையாடியதால் இந்த சந்திப்பு முக்கியமானதாக காணப்படுகிறது. இதேவேளை இந்த சந்திப்புக்கு முன்னர் ஆஸ்திரேலிய தூதுவர், பிரதி தூதுவர் மற்றும் அரசியல் அதிகாரி ஆகியோருடனும் சந்திப்பு இடம்பெற்றிருக்கிறது என்ற விடயத்தினையும் எம் ஏ சுமந்திரன் வெளிப்படுத்தியிருக்கிறார். இதேவேளை சுமந்திரனுடனான சந்திப்பு தொடர்பில் தனது எக்ஸ் பக்கத்தில் பதிவிட்டிருக்கின்ற அமெரிக்க தூதுவர், இலங்கை தமிழரசுக் கட்சியினுடைய புதிய பொதுச் செயலாளராக எம் ஏ சுமந்திரனை முதற் தடவையாக சந்தித்தேன். இந்த சந்திப்பில் அமெரிக்க இலங்கை உறவுகளை வலுப்படுத்துவது மற்றும் இலங்கையில் தற்போதைய அரசியல் பொருளாதார நிலவரங்கள் குறித்து கலந்துரையாடினோம் என்ற விடயத்தினை அவர் வெளிப்படுத்தியிருப்பதையும் நாங்கள் பத்திரிகையின் வாயிலாக காணக்கூடியதாக இருக்கிறது.